ஆ என்ன கேக்குறடா நீ? ஏண்டா நானா லூசு?
ஓ ஆ
என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி பைத்தியம் மாதிரி இருக்குது உனக்கு.
நீ தப்பா நினைச்சுக்காத.
ஏன்
வா இங்க. ஒரு ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
இங்க பாரு.
ஒருத்தன் பேரு நாலு ஊசு, இன்னொருத்தன் பேரு நீ லூசு.
சரி சரிடா.
நீ லூசு கடைக்கு போயிட்டான்.
ஆ ஆடா பாவி, இது கூட தெரியாது.
வீட்டுல கத்தி யாரு சொல்லு?
ஏன்னா இருக்கிறது ரெண்டு பேரும், ஒருத்தன் பேர் நாலு ஊசு, இன்னொருத்தன் பேர் நீ லூசு.
ரெண்டு பேரு. ஆ கடைக்கு போயிட்டான்.
நீ லூசு கடைக்கு போயிட்டான். அப்ப வீட்டுல நாலு லூசுடா.
நீ லூசுடா.
டேய்
என்ன கை காட்டாத, வீட்டுல தான் நாலு லூசு.
ஆ அதான் நீ லூசு.
அடா பைத்தியக்காரா,
ஓ
என்ன சொல்றாங்கப்பா?
ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு சின்ன பசங்களா இருக்கிறீங்க.
ஆ தெரியல,
இந்த சின்ன கேள்வி கூட பதில் தெரியல. நீங்க சின்ன புள்ளைங்களான்னு சொல்லிட்டு அவர் அவர் ஒரு பெரிய மனுஷன்
ஆ
எவ்வளவு தெளிவா
என்ன கிளி பிளிக்க சொல்ற மாதிரி தெளிவா சொல்றாப்புல.
சொன்னதை சொல்லுவான் கிளிப்பிள்ளை.
ஆ
சரி வா வா கதைக்கு வா.
பாடி.
ஏய் ஏய் ஆமாங்க.
இந்த சத்தியபுரி நாட்டில சத்தியசீலா மன்னனுக்கு அமைச்சனாக என் நாட்டின் தளபதியாக அமைச்சர் ஆலகாலன் வரவற்று யாதொரு குறைபாடும் அல்லாமல் சேரும் சிறப்படம் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
டேய் டேய் ஆமாங்க.
இளவரசர்கள் இல்லாத நாடு இருவருமே சென்று அயல் நாட்டிலே பட்ட படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
டேய் உண்மைதாங்க.
இது நேரத்திலே மன்னருக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து வேலைகளை நான் ஒருவனாக செய்து முடித்து உறுதுணையாக இருக்கின்றேன்.
டேய் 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 ஆமா.
இருந்தாலும் இன்றைய தினம் மன்னர் என்னை பார்க்க வேண்டும் என்ற அதி விரைவாக அழைப்பு கொடுத்திருக்கின்றார்.
டேய் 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 ஆமா.
சென்று என்னவென்று பார்க்க வேண்டும். வடிவா.
புறப்படு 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 புறப்படு. ராஜாதி ராஜர் ராஜ கம்பீரர் தொங்கனா புடுக்கன் வரார் வரார் வரா.
யார் வருதா? யார் வருதா?
தொங்கனா புடுக்கன்.
ஆமரா காதல ஆலகாலன் அண்ணா, உங்களுடைய பாதங்களுக்கு இந்த அமைச்சர் ஆலகாலன் அநேக கோடி நமஸ்காரங்கள்.
ஆமா
வாழ்க வாழ்க வாழ்க.
என்று அல்லாமல் என்னை சந்திக்க வேண்டும் என்று இவ்வளவு விரைவாக அழைப்பு கொடுத்திருக்கின்றீர்களே, காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
அமைச்சரே, என்றுமே இல்லாத இன்றைய தினம் உன்னை விரைவாக அடுத்த காரணம் என்ன தெரிகிறதா?
சுவாமி, காரணம் ஆ
என்னுடைய மூத்த மகன் தத்துவன் அயல்நாடு சென்றார் பட்ட படிப்பு படிப்பதற்காக.
ஆ
அவன் படித்து முடித்து விட்டு இன்று தாயகம் வருகிறான்.
அப்படியா?
மூவரமாக சென்று அவன் எதிர் சென்று அழைக்க வேண்டும்.
சவால்.
புறப்பட்டு ஓடியா.
உம் அனைத்து ஏற்பாடுகளும் என்னை சார்ந்தது. புறப்படுங்கள்.
நீங்க பாருங்க ஐயா.
அடவே பார்த்தாயா, இளவரசர் அயல்நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு இன்றைய தினம் தாயகம் வருகின்றார்.
டேய் டேய் ஏய் டேய் ஆமாங்க.
அவர் வருகின்ற சமயத்தில் விழா கோலமாக இருக்க வேண்டும் இந்த நாடு.
டேய் சைலண்ட். டேய்
நாடே விழா கோலமாக முப்பத்தி இரண்டு வாத்தியங்கள் முழங்க அனைத்து இடத்திலுமே வான வேடிக்கையுடன் கோலாகலமாக இருக்க வேண்டும்.
டேய் டேய் நான் பாத்துக்கிறேன்.
விழாவிற்கான ஏற்பாடு வடிவா.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமோ? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? கர்ப்பதாயின் பிள்ளைகள் கண்ணை மறைப்பதா? கர்ப்பதாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை அன்னை ஊமையாக்கி தலை குனியே வைப்பதா? அங்கே தலை குனியே வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
கால் வச்சு போடுங்க நாங்க வச்சியோம்.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள்
நீ கால் வச்சு ஓ பூ வந்து வா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்று
பைத்தியாரா? ஏய் அங்க பாருடா.
வாழும் நாட்டிலே, மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்று என்று எழுதி வைத்தார் ஏட்டிலே.
சொல்லுடா அவனுக்கா.
அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
குரபி
போட்ட வேலி பயிரை தின்பதா? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் பார்த்து நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் பார்த்து கேட்கிறேன், உண்மையல்ல புலிதான் என போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக காட்டுகின்றேன்.
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் உன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு.
நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கே சிரிப்பவர் யார் அழுபவர் யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் ஆடவ சிரிப்பு, ஆடவ சிரிப்பு.
வணக்க வணக்க வணக்கம். கன்னி தமிழ் வணக்க, காவேரி புகழ் வணக்க, எங்கும் எங்கும் இன்பமெல்லாம் நிறைந்தது இந்த சத்தியபுரி நாடு.
நோ ஏன்ச்சிருண்ணா மச்சான் இது முன்னாடி வச்சுக்கியா? ஏன்ச்சிருண்ணா என்ன எங்க போட போற?
இந்த சத்தியபுரி நாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி மக அம்மையாருக்கு மகனாக பிறந்து என்னுடைய பெயரோ தத்துவன்.
ஏய்
தத்துவன் பெயர் யாதொரு குறைபட சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
இந்த கரெக்டா இருக்கும்டா.
அப்படி இருந்தாலும் நானும் அயல் நாடு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு தற்போதுதான் தாயகம் திரும்பியிருக்கிறேன்.
கப்பையா முன்னாடி ஏ வாடா மணி வா வா அப்படியா
அது மட்டும் அல்லாமல் என்னுடைய தாய் நாட்டையும் என்னுடைய தாய் தந்தையும் சந்திக்க வேண்டும். எனக்கெனவே இருக்கின்றான் என்னுடைய ஒரே
ஏய் பாரு
ஓடு.
தம்பி, ஒப்பற்ற தம்பி, என்னுடைய தம்பிய உத்தமன்.
நான் அங்க வீடியோ எடுக்கணும்.
ஏய்
என்னுடைய தம்பி இன்னமும்
கோணி பை
பர்றா பர்றா,
அயல் நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றான்.
கோணி பை விடியா.
அவனோட பட்ட படிப்புகளை முடியாத காரணத்தால் ஆகையால் என்னுடைய
இன்னும் கொஞ்சம் இப்படி தள்ளிடுறான் படிப்பானா
அவன் இப்படியே போட்டுட்டான்.
தங்கையை சந்திக்க வேண்டும். என்னுடைய தங்கையின் பெயரோ முத்தழகி.
பண்ண அப்படி
அனைவரையுமே சந்தித்து ஆடி பாடி விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஏய் மத்தா பர்றா எலும்புல படுக்காதடா.
தாய் நாட்டை ரசித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
டேய் பர்றா
எப்படி தெரியுமா?
பொட்டை டேய் பாடு பாடு
அறியாத வயதினிலே கொடுமைகளை கண்டவரா, தெரியாத மக்களின்
டேய் பொட்டை.
நீலதாம் தங்கரதம் கரையில் பதித்த மணிமகுடம் கிளிகள் பாடும் கலைக்கூடம்
உனக்கு கொஞ்சம் மெத்துட்டா.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் சொந்தம் எனது அரசாங்கம்.
உலக பிறந்தது எனக்காக, நதிகளும் எனக்காக.
ஏய் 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 ராகேஷ் காலடா.
கரையில் தவழும் அலைகளிலே
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே கரையில் தவழும் அலைகளிலே இறைவன் இருப்பதை நான் அறிவேன், தங்கை அவனே தான் அறிவார். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், தங்கை அவனே தான்.
உலக பிறந்தது எனக்காக, ஓடுது நதிகளும் எனக்காக.
தமிழ் தாத்தா
போய் டக்குனு ஓடியா போ. நான் இடம்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
ஏய் ஏய்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய் வச்சுக்கடா.
எல்லாத்தையும் பொன்னலாக வரக்கூடிய இந்த சத்தியமணி நாடு, சத்தியமணி நாடு, சத்தியேஸ்வர மன்னன் சத்தியமணி அம்மையாருக்கும் தத்துவனுக்கு மகனாக பிறந்து எனது பெயர் தத்துவன் உத்தவன் இரு பிள்ளைகள்
என்ன சொன்ன? நோ
பட்டு நினைச்சு பா பண்றேன்.
பிறந்தும் தத்துவனுடைய என்னுடைய அண்ணனோ பட்ட படிப்பை முடித்து விட்டார்.
டேய் தரா டேய், இதனால போ அந்த பையன் அடி சாவு.
இன்று தாயகம் திரும்புகிறார். காரணம், என்னுடைய தாயும் தந்தையும் இருவரும் கடிதம் எழுதியிருக்கின்றார்கள், இருவருமே வர வேண்டும் என்று. ஆகையினால் தாய்நாட்டுக்கு செல்ல வேண்டும். முதல்ல அண்ணனை சந்திக்க வேண்டுமே. அண்ணா
வாடா போட்டு
அண்ணா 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 அன்பு ஜோடி வணக்கம். உந்தன் ஆசை தம்பி நான்
அண்ணா அண்ணா அன்பு கோடி வணக்கம், உன் ஆசை தம்பி நான் பணிந்தேன் வணக்கம்.
அண்ணா அண்ணா அன்பு வணக்கம்.
ஆசையுள்ள எனது அண்ணா அடிபணிந்தேன் நானும் அண்ணா.
முகேஷ்.
அண்ணா.